Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு படத்தினுடைய ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் வந்து இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. தெலுங்கு திரை திரையுலகில் வந்து ரொம்பவே அதிக அளவில் கொடிகட்டி பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கு. தமிழ்லையும் அதனுடைய டப் வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எதை பற்றி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, கண்ணப்பா அப்படின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஆன்மீக படமா இல்லை வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு தகுந்தபடி படத்தை மாற்றிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பேச போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட அதை பற்றி பேசுறதுக்காக பிரியா அவர்கள் நம்மோட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். சோ அது கண்ணப்பான்றப்பவே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அதை அனுமானிச்சிருப்பாங்க, அது கண்ணப்ப நாயனார் பத்தின கதை தான் அப்படின்றது. ஆஹ் ஆனா அது நீ சொன்ன மாதிரி வந்துட்டு தற்போதைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இப்ப ஆந்திர பிரதேசத்துல ஒரு பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த காளஹஸ்தியில நடந்ததா வந்துட்டு ஒரு புராண கதையும் வந்துட்டு அது ஒரு கற்பனைகள்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்து அது ஒரு படமா கொடுத்துருக்காங்க. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதுதான் சொல்வேன் நானு. லைக் என்ன சொல்றது, டிவோஷனல் பிலிம் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னுட்டு ஆசைப்படுறவங்க எல்லாம் வந்துட்டு கண்டிப்பா பாருங்கன்றத நான் சொல்லுவேன். சில சறுக்கல்கள்ல என்ன சொல்றது, சில லாஜிக் இல்லாத தனம் எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா கடவுளுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது. சோ அந்த அளவுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் நல்ல படமா தான் எனக்கு தெரிஞ்சது. ஆஹ் ரொம்ப பக்தியாவும் இல்லாம இப்ப இந்த நடிகர் நடிகைகள் எல்லாம் போடுறப்ப வந்துட்டு கொஞ்சம் அத என்ன சொல்றது, அந்த போக்கஸ் நம்மளுக்கு வேற மாதிரியும் திரும்புது. சோ அந்த மாதிரி எல்லாம் பாக்குறப்ப வந்துட்டு இன்னைக்கு கதைக்கு ஏத்த மாதிரி அதை கொண்டு போயிருக்காங்க. பட் எதுக்கு கண்ணப்பற கதையை வந்துட்டு இப்ப இதுல இப்ப புதுசா கொண்டு வந்திருக்காங்கன்றது தெரியல. ஆஹ் படத்தோட இப்ப தெலுங்கு பிலிம்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், they will play with graphics. அப்படிதான் வந்துட்டு படத்துல பெரும்பாலான காட்சிகள் இந்த கிராபிக்ஸ் தான். அப்படின்னாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை எவ்வளவு சிறப்பா வந்துட்டு ஒரு காட்சிப்படுத்தணும்ன்றதுக்கு ஒரு பெரிய ஸ்கில், பெரிய டேலண்ட் இருக்கணும். அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கடவுளை வெறுக்கிற ஒருவன் எப்படி வந்துட்டு மனசு மாறி அது தன்னோட கண்களை எடுத்து கடவுள் சிலைக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்துட்டு கதை தான் அப்படின்னாலும் வந்துட்டு மூணு மணி நேரம் அந்த திரைக்கதை அமைச்சிருக்கிறது கொஞ்சம் இழுவையா இருந்தது. அது லென்த் ஜாஸ்தி, பிலிமோட லென்த் ஜாஸ்தி. மத்தபடி it was okay தான். கொஞ்சம் ஸ்பீட் கொண்டு போயிருக்கலாம் அப்படின்றதுதான். ஏன்னா பாக்குறவங்க எல்லாருமே சொன்னது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு எப்போ முடியும்ன்ற மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு மெதுவா போகுது. அப்புறம் இன்டர்மிஷனுக்கு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு, கொஞ்சம் நம்மளால நிமிர்ந்து பார்க்க வச்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆஹ் இப்ப நம்மளுக்கும் அப்படிதான் தோணுச்சு. மத்தவங்க சொல்றதை விட நம்ம பாக்குறப்பவும் வந்துட்டு நம்மளுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஐயோ படம் போர் அடிக்குதே ஆஃப் பண்ணிடலாமான்ற மாதிரி கூட இருந்தது. பட் அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் பார்த்துட்டே வந்துட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துடாதீங்க அப்படின்றதுதான் சொல்வேன். ஆஹ் விஷ்ணு மஞ்சு அவர் வந்துட்டு தின்னாவா வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரு என்னோட பார்வையில.
அவர் தான் படத்தினுடைய ஸ்கிரீன் எழுதியிருக்காரு.
ஆஹ் சண்டை காட்சி ஆஹ் ஆமா. ஆஹ் இப்போ சண்டை காட்சிகள்ல மிரட்டுறாரு, ஆஹ் ரொமான்ஸ் அழகா பண்றாரு, அந்த எமோஷ்னல் எல்லாம் வந்துட்டு அவ்வளவு அழகா வந்துட்டு அந்த நடிப்புல காட்டுறாரு. ஏன்னா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம் ஒரு நடிகனுக்கு. அதை வந்துட்டு என்ன சென் பர்சன்ட் அவர் கொடுத்தாரு அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் நானு. அதுவும் அந்த கிளைமேக்ஸ் சீன்ல வந்துட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருந்தாருன்றதுதான் சொல்லணும். ஆஹ் அதே போல பிரபாஸ் பிரபாஸ் வர அந்த சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கூஸ் பம்ப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கா ஒரு மூமெண்ட் தான் வந்துட்டு நம்மளுக்கு அவர் கொடுத்திருந்தாரு. அதை இன்னும் சொல்ல போனாக்கா அவர் பேசுற அந்த வசனங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆஹ் தாயின் புனிதமான கருவறையில் தான் நீங்களும் நானும் பிறந்தோம்னுட்டுன்னு சொல்றாரு. என்னால் முடிந்தவற்றை தான் இறைவனுக்கு படைக்க முடியும். அந்த இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிற விஷயமா இருக்கும் எல்லாருக்குமே. சும்மா வந்துட்டு நம்ம சக்திக்கு மீறி வந்துட்டு நம்ம மான வெட்டுற இதை வெட்டுறான்னுட்டு நட்டுன்னு எல்லாம் போறாங்க, அதெல்லாம் கிடையாது. கடவுள் கேட்கல, என் சக்திக்கு என்ன இருக்கோ நான் அதை கொடுக்குறேன் கடவுளுக்குன்றதுதான் வந்துட்டு அந்த பிரபாஸோட டயலாக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் அப்புறம் மனித ரத்தத்தை கேட்பது கடவுளா அப்படின்னுட்டுன்னு பெரும்பாலான வசனங்கள் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாவே இருக்குன்னுட்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இன்னைக்கு காலத்துக்கு, இன்றைய காலத்திற்கு இதெல்லாம் கண்டிப்பா தேவை இந்த வசனங்கள் அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்தது வந்துட்டு பிரீத்தியிடம் வந்துட்டு அந்த பக்திய வந்துட்டு வலிய திணிக்க கூடாதுன்னுட்டுன்னு பிரபாஸ் ஒரு விளக்கம் கொடுப்பார். எக்ஸ்ட்ராடினரி ஹரிஷ். அது யார்கிட்டயும் வந்துட்டு நீங்க போயிட்டு சாமி கும்பிடுங்க பக்தி வைங்கன்னுட்டுன்னு சொல்லவே கூடாது. அதுக்கு அந்த ஒரு விளக்கம் அவர் கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு ஆஹ் உண்மையிலேயே நமக்கு புல்லரிச்சு போச்சு. ஃபைன், என்ன சொல்றது, என்ன தேவையோ அதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் நானு. ஆஹ் படத்தோட கதைக்கு ஒட்டாதது போல வந்துட்டு இருந்த ஒரு விஷயம்னாக்கா அவர் மோகன்லால் அவர் தான். ஆஹ் எனக்கு என்னமோ அவர் ஜெல் ஆகலையோ அதுல, ஏன்னா நான் மோகன்லால் பத்தி நெகட்டிவா பேசுறேன்ற மாதிரி நினைக்க கூடாது. ஆஹ் அந்த பிலிமுக்கு வந்துட்டு செட் ஆகலையோ ஜெல் ஆகலையோன்ற ஒரு வருத்தம் எனக்கு ரொம்ப இருந்தது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டாரை கொண்டு வந்துட்டு ஜெல் ஆகாமவே போயிடுச்சே அப்படின்றது எனக்கு கொஞ்சம் மனசுல வருத்தம் தான் அது. ஆஹ் பட் ஆனா அவருக்கு கொடுத்த அந்த சீனை ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தார், அவருக்கு கொடுத்த அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு ரொம்ப அழகா. அது எவ்வளவு சிறப்பா பண்ண முடியுமோ, எல்லாரையும் ரசிக்க வைக்கிற அளவுக்கு எப்படி பண்ண முடியுமோ அதை பண்ணினாரு. So hats off to that. Mohanlal சாருக்கெல்லாம் வந்துட்டு ஆஹ் ஒரு ரிவ்யூ கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, பட் ஜெல் ஆகுற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாமேன்ற ஒரு ஆதங்கத்துல நான் பேசிட்டு இருக்கேன் நான். அடுத்தது வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஒரு ஆஹ் எனக்கு அந்த லாஜிக் இல்லாம இருந்த ஆஹ் விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இப்போ மோகன்லால் சார் ஒண்ணு சொன்னேன். இன்னொன்னு ஒரு வெட்ட வெளியில இருக்கிற ஒரு வாயுலிங்கம், அதை எதுக்கு பாதுகாக்கிறேன் அப்படின்னுட்டுன்னா அதுக்கு ஒரு சண்டைக்கெல்லாம் தயாராகிறதெல்லாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அது சொதப்பலா இருந்தது.
ஒரு கோவில்ல அதுல நீங்க கதவெல்லாம் போட்டு இது பண்றீங்கன்னாக்கா அது ஓகே, அது வெட்ட வெளியில இருக்கு, அதை எப்படி நீ பாதுகாக்குவ, அது இவ்வளவு நாள் இருந்தது எப்படி இப்போ இதாகும்ன்றது அது கொஞ்சம் அந்த விஷயங்கள் நெருடலா இருந்தது. ஆஹ் அப்புறம் இன்னொன்னு வந்துட்டு சண்டைக்கு தயாராகிற சமயத்துல வந்துட்டு ஹீரோ ரொமான்ஸ் செஞ்சதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அபத்தம்னு சொல்லுவேன் நானு. ஏன்னா சீரியஸ்னஸ் இல்லாம இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த குறைகள் எல்லாம் வந்துட்டு இயக்குனர் சரி செஞ்சிருக்கலாமோ அப்படின்றது இருந்தது. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நுணுக்கமா பார்த்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த ஆடி ஆதி குடிகள் வந்துட்டு வாழும் இந்த உடுமூருன்னுட்டுன்னு அந்த ஊர்ல எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் அது ஆக்சுவலி அது சுவிட்சர்லாந்துல நிலப்பரப்புகளை பிரம்மாண்டமா காட்சி அமைச்சிருந்தது வந்துட்டு அவரு ஷெல்டன் ஷாவோட ஒளிப்பதிவு செம்மையா இருந்ததுன்னு சொல்லுவேன். என் நான் பார்த்த வரைக்கும் என் பார்வையில இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரியா தெரிஞ்சது. ஒரு கிராமத்தை போயிட்டு சுவிட்சர்லாந்துல எடுத்தாங்க அப்படின்றதே வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. சோ இது தெலுங்கு பிலிம்ல பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எப்படின்னா, ஒரு இடத்துல போயிட்டு அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்தோட பேரே வந்துட்டு அப்படியே மாறிடுது. ஆஹ் சோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க அப்படின்றதுதான் சொல்வேன். ஸோ this is what எனக்கு தோணின விஷயங்களா இருந்தது. அது சின்ன சின்ன லாஜிக், சின்ன சின்ன சொதப்பல்கள் இல்லாம ரொம்ப அழகா நகர்த்திருந்தா நகர்த்திருக்கலாம் அப்படின்றதுதான் என்னோட இது. பட் எனக்கு மகாபாரதமும் கண்ணப்பரும் இது பண்ணி பண்ணது வந்துட்டு ஏதோ இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஏதோ என்ன ஒரு கிளாரிட்டி இல்லாம எனக்கு இருந்த மாதிரி இருந்தது. அது என்ன மாதிரி விஷயம் ஹரிஷ்? அது எனக்கு அந்த மகாபாரதம் கண்ணப்பர் அது ஒன்னா லிங்க் பண்ணதுக்கு என்ன ரீசன்?
அவங்க மகாபாரதம் கண்ணப்பர் லிங்க் பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு அது அதை பத்தின ஐடியாவும் சுத்தமா இல்லை. பட் நான் படம் பார்க்கும்போது எனக்கு அது என்ன புரிஞ்சுது அப்படின்னா, கண்ணப்ப நாயனாருடைய கதையை வந்து ரொம்ப வித்தியாசமா கொடுக்கணும், இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு ஏற்ப நம்ம வந்து படத்தை கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேன்.
ஓகே.
ஏன்னா ஒரு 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 காடு முன்னோர்கள் வந்து அந்த காட்டை வந்து அஞ்சு தலைமுறையினருக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அஞ்சு பட்டிகள் இருக்கு.
ம்.
அஞ்சு பட்டிகளுக்கு அஞ்சு தலைவர்கள் இருக்காங்க. அதுல ஒரு பட்டி வந்து மதுபாலா அவங்களோட தலைமையில இருக்கு. மற்ற நான்கு பட்டிகளும் சரத்குமார் உட்பட நான்கு ஆண் தலைவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய ஒரு பட்டியா இருக்கு. ஸோ இப்போ அந்த அஞ்சு பட்டிகளிலும் வந்து தனித்தனியா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. தலைமை பதவி போட்டு அந்த ஊர் மக்களை வந்து தனித்தனியா வந்து நிர்வாகம் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊர் மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அங்க இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து பிரச்சனை வருது.
ம்.
அதாவது அந்த வாயுலிங்கத்தை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணும்போது அந்த பெண்கிட்ட தவறா நடந்துக்க முற்படுறாரு. அப்போ விஷ்ணு மஞ்சு அந்த பெண்ணை போய் காப்பாத்தி அந்த ஒரு சூழலை தான் வந்து போர் ஏற்படக்கூடிய வாய்ப்பே வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழல்லையும் ரொம்ப அழகா அந்த காதலையும் preity முகுந்தனையும் ரொம்ப அழகாவே காட்டியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
தமிழ் கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து இந்த காதல், வீரம் இது ரெண்டையும் வந்து அப்படியே எடுத்துட்டு போயிருப்பாங்க. கடைசியா தான் பக்தி அப்படிங்கிற ஒரு பார்ட்டை வந்து படத்துல சேர்த்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அது இன்னைக்கான ட்ரெண்டுக்கு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுனால பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
preity mukundan ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க.
ம்.
நான் இது வரைக்கும் preity mukundan preity mukundan வந்து படங்கள் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப அழகா.
பட் இவ்வளவு அழகா அவங்க வந்து தியேட்டர்ல பாக்குறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை தான் நான் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்துல ஐஸ்வர்யா பாஸ்கரன் அவங்களும் நடிச்சிருக்காங்க. மாரியம்மா அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து ஊர்காவல் தெய்வத்தை பூஜிக்கிற ஒரு பெண்ணா வந்து நடிச்சிருக்காங்க. சின்ன வயசுலயே வந்து தன்னுடைய நண்பரை வந்து பலி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால தின்னா அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை எல்லாம் போயிடுது. அப்போ காலமுகன் அப்படிங்கிறவன் வந்து அந்த வாயுலிங்கத்தை எடுக்க வரும்போது அந்த பெண்ணுகிட்ட தவறா நடக்க முற்படுறான். அப்போ அவனை தடுத்து அவனை கொலை பண்றாரு. இத இதன் காரணமா வந்து காலமுகன் தம்பி கொலை பண்ணதுனால காலமுகன் வந்து படையெடுத்து வரதாதான் இந்த கதை. இதுக்கு நடுவுல வந்து மோகன்லால் அவர்களை இழுத்துட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் உடைய எண்ட்ல வந்து மோகன்லால் வராரு. செகண்ட் ஹாஃப் உடைய ஸ்டார்டிங்லயும் மோகன்லால் இருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் உடைய எண்டிங்ல மோகன்லால் வரும்போது அவர் எதுக்காக வராரு அப்படிங்கிறது தெரியல.
ம்.
யார் அவர் அப்படிங்கிற கேரக்டருக்கான
தெரியல.
தெரியல. அவரை வந்து ரொம்ப வித்தியாசமா காட்டணும் அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை வந்து சிவனுடைய இன்னொரு ரூபமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி அதை அந்த அந்த ஒரு கேரக்டரை வந்து படத்துக்குள்ள திணிச்சாங்க அப்படின்னு எனக்கு புரியல. ரெண்டாவது தின்னா அப்படிங்கிற கேரக்டர் வந்து முன் முன் ஜென்மத்துல வந்து அர்ஜுனனா வில்வித்தையில போற்றப்பட்ட அர்ஜுனனா இருந்தார் அப்படிங்கறது காட்டுறதுக்காக தான் அந்த ஒரு கேரக்டரை திணிச்சதா காட்டுறாங்க.
அது
பட் வந்து இன்னும் மோகன்லால் அவர்களை இன்னும் டிஃப்ரெண்டா பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா மோகன்லால் அவர்கள் அவருடைய கேரக்டர் வந்து நீங்க இன்னும் எலாபரேட் பண்ணி கொண்டு போயிருந்தா கூட பெட்டரா இருந்திருக்கும்.
அதுதான்.
இந்த காதல் காட்சிகளை கொஞ்சம் குறைச்சிட்டு மோகன்லால் அவர்களுடைய கேரக்டர் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி கொண்டு போயிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். சண்டை காட்சிகளுக்கு அவரை பயன்படுத்தியிருக்காங்க மோகன்லால் அவர்கள். ஒரே ஒரு சீனா அந்த சண்டை காட்சி, அந்த அந்த சீனுக்கு மட்டும் அவரை பயன்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. பட் வந்து இன்னும் அழகா பயன்படுத்தியிருந்தா நம்ம பெட்டரா இருந்திருக்கும் அவருடைய கேரக்டர் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா.
ரெண்டாவது முதல் பகுதி பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்று ஒன்றரை மணி நேரம் போயிடும். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் போயிடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே உங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் போயிடும்.
ஆமா.
ரொம்ப பொறுமையாக உட்காந்து பார்க்கணும்.
ம்.
அப்பதான் வந்து படத்தை பார்க்கக்கூடிய அந்த எண்ணமே வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்னா செகண்ட் ஹாஃப் இன்னொரு one and half hours.
ஓகே. Okay.
So இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து இவங்க இந்த தின்னா வந்து ஊரை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க. தின்னா தனியா போய் வாழ்றாரு. அப்போ preity mukundan வந்து தன்னுடைய காதலுக்காக அவங்களும் அந்த தன்னுடைய குடும்பத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு தின்னாவோட வந்து சேர்றாங்க. ரெண்டு பேரும் வாழ்றாங்க. அந்த காட்சிகள்லாம் படமாக்கப்பட்டிருக்கு. அந்த சீன்ஸ், சாங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகா, சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. சாங்ஸ் சாங்க்கான லொக்கேஷன் செலெக்ஷனும் அழகா இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
ஓகே. நல்லா இருந்தது.
ம்.
அதுக்கு அடுத்ததா வர காட்சிகள் தான் வந்து சரத்குமார் அவர்களை கொலை பண்ணிடுறாங்க. சரத்குமார் அவர்களை கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால சரத்குமார் கொலை பண்ணவன் யாரோ நான் அவனை கொன்னுட்டு தான் வந்து சரத்குமாருக்கு வந்து மற்ற காரியங்களை நான் பண்ணுவேன்னு சொல்லி தின்னா சொல்றது. அந்த போர் முடியத முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் தின்னாவையும் பிரீத்தி முகுந்தனையும் ஏத்துக்கிறப்போ நான் வந்து வெளியிலேயே இருக்கேன்னு சொல்லி முடிவு பண்றது. இது வந்து லாஜிக்கா எனக்கு படலை. பட் வந்து என்ன கேரக்டர் சரத்குமார் வந்து தன்னுடைய அப்பா அப்பா சொன்னதான் நான் மீற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல போற மாதிரி காட்டுறாங்க. பட் இது ஒரு லாஜிக்கா எனக்கு படலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். யாருமே வந்து
கண்டிப்பா.
எங்களுக்கு இந்த இவங்களே வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு ஃபேமிலி அந்த ஜோடிகளை சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த ஃபேமிலியோட போறது தான் நான் பார்த்துருக்கேன் எல்லா இடத்துலையும். இது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. கொஞ்சம் லாஜிக் மிஸ் ஆன மாதிரி இருந்தது அந்த ஒரு இடத்துல மட்டும். அதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து அந்த வாயுலிங்கத்துக்கு பூஜிக்கிற வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி preity mukundan கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
என்னை கூட்டிட்டு போய் காட்டுங்க, கூட்டிட்டு போய் காட்டுங்கன்னு விஷ்ணு மஞ்சுவை போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. விஷ்ணு மஞ்சுவுக்கும் கடவுள் பக்தி இல்லை அப்படிங்கிறது தெளிவானதுனால அந்த இடத்துல தான் பிரபாஸ் வர்றாரு. பிரபாஸ் ரொம்ப அழகா வந்து கடவுள் நம்பிக்கை திணிக்கக்கூடாது.
ம், ம்.
பிரபாஸ் வந்து அவருடைய டைலாக்ஸ்ல அப்படின்னா உங்களுக்கு வந்து மூட நம்பிக்கைகளை ஒழிக்கக்கூடிய டைலாக்ஸா நான் பார்க்குறேன். கம்ப்ளீட்டா மூட நம்பிக்கைகளை ஒழிக்கக்கூடிய டைலாக்ஸா நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை திணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துக்கும் நகர்றாரு.
ஓகே.
கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்றதும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்ல வர்றாரு.
ஏத்துக்க முடியாத விஷயம். ம்.
மூணாவது நரபலி கொடுக்கறத அதையும் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கிறதையும் பார்க்க முடியும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் அந்த மூட நம்பிக்கையில் அதே மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கை இது ரெண்டையுமே வந்து மறுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பிரபாஸ் அவர்களை நகர்த்தி கொண்டு வந்திருக்காங்க அந்த கேரக்டர். அதுவும் ரொம்ப அழகா இருந்தது. அவர் சொல்ற விதங்கள் அந்த டயலாக் டெலிவரி வந்து ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. ஏன்னா மற்ற யாருக்கும் இந்த கேரக்டர் பொருந்தி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல.
ஓகே.
பிரபாஸ் அவர்களுக்கு ரொம்ப அழகா அந்த கேரக்டர் பொருந்தி இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன பட்டது அப்படின்னா, காஜல் அகர்வால பார்வதியா நடிக்க வச்சிருக்காங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. அவங்களுக்கு அந்த ரோல் செட் ஆகல.
செட் ஆகல.
அக்ஷய்குமாருக்காவது பரமேஸ்வரான சிவனா வந்து அக்ஷய்குமாராவது ஓரளவு செட் ஆயிட்டாரு. அவருக்கு அந்த ரோல் அழகா பொருந்திடுச்சு. காஜல் அவர்களுக்கு அந்த ரோல் செட் ஆகல. அந்த முகபாவனை கூட இல்லாத ஒரு கேரக்டரா தான் காஜல் அவர்களை நான் பாக்குறேன். கொஞ்சம் உலகையே ஆண்டுட்டு இருக்கிற சிவனுடைய துணைவியா மனைவியா இருக்கக்கூடிய பார்வதி அந்த கேரக்டர் கொஞ்சம் கம்பீரமா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
அந்த கம்பீரமான தோற்றமே இல்லாத ஒரு இடத்துல காஜல் அகர்வால் இருக்கிறத பாக்குறேன். ஸோ அந்த இடத்துல அந்த கேரக்டர் வந்து என்ன
கண்டிப்பா. இது தெரியா இல்ல ஹரிஷ், அறிமுகம் இல்லாத முகங்களை கொண்டு வந்திருந்தா கூட வந்துட்டு கொஞ்சம் அழகா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கு. சிவனாகட்டும் பார்வதி ஆகட்டும், இது இவங்களெல்லாம் வேற மாதிரி ரோல்ல பார்த்துட்டு ஒரு சிவனா பார்வதி எல்லாம் பார்க்க முடியல.
உங்களுக்கு அக்ஷய்குமார் வந்து அக்ஷய்குமார் அந்த மாதிரி ரோல்ஸ் எடுத்திருக்காரு, நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி.
முதல்ல அந்த இதுவே
பட் காஜல் அகர்வால் புதுசா பார்க்குறோம். ரெண்டாவது உங்களுக்கு பார்வதியா நடிக்கணும் அப்படின்னா நிறைய நடிகர்கள் இருக்காங்க. உங்களுக்கு வந்து ரம்யா கிருஷ்ணன் இருக்காங்க, மீனா இருக்காங்க, அவங்களும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எல்லாம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க இது மாதிரி.
ஆஹ் அதுதான்.
ஸோ அதனால வந்து உங்களுக்கு அவங்கள சூஸ் பண்ணிருக்கலாம். எதுக்கு வந்து காஜல் அகர்வால் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. காஜல் அகர்வாலுக்கு அந்த அந்த ஒரு கம்பீரமான தோற்றமே வரல அவங்களுக்கு. அப்பாவியா பார்வதி அப்பாவியா இருக்காங்கன்னு காட்டுறது எனக்கு வந்து அதுவே எனக்கு இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா சிவனை விட கர்வம் கர்வமிக்க ஒரு நபரா பார்வதி இருப்பாங்கிறதான் வரலாற்று ஆய்வுகள் சொல்லுது. அப்போ உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பார்வதிக்கு ஒரு ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்குறோம், அது மிஸ் ஆகுது.
ஆமா.
அது மிஸ் ஆகுறது தான் எனக்கு வந்து ஏன்னு புரியல. பட் கதையை வந்து ரொம்ப அழகா வடிவமைச்சு கொண்டு போயிருக்காரு விஷ்ணு மஞ்சு. ஸ்க்ரீன் பிளே ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காரு. ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணி டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. கேமரா கேமராமேன் வந்து அவ்வளவு அழகா ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. பட் ஸ்டில் ஒரு சில இடங்கள்ல வந்து லாஜிக் மிஸ் ஆகுது. ரெண்டாவது ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. மற்றபடி நல்லா தான் இருக்கு, படம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இன்னும் மூணு மணி நேரம் பார்க்கணும். இந்த மூணு மணி நேரம் வந்து ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் குறைச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா two and half hours two hour forty five மினிட்ஸ்க்குள்ள இருந்துச்சுன்னா பெட்டரா இருக்கும்.
இருந்திருக்கும்.
அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப சலிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபே உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் வருதுங்கிறது அதுவே வந்து இதை பார்க்கணுமாங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துக்கு பல பேர் தெரியல. நானே தேட்டரில் பார்த்துட்டேன். நான் பல பேர் அப்படிதான் சொல்றாங்க. First half one half one and half hours ஒன்றரை மணி நேரம் வந்து தியேட்டர்லேயே உட்காந்துருக்கணுமா ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதனால வந்து அதையும் குறைத்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். மற்றபடி படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, அதுல குறை சொல்றதுக்கு எதுவும் இல்ல. அதுல இன்னொரு விஷயம் என்னது, இது நத்தின்னாவோட கேரக்டர் வரப்போ வந்துட்டு ஃப்ரெண்டு இறந்து போறப்போ கடவுளே இல்ல, கடவுள் என்னத்துக்கு இருக்காருன்னுட்டுன்னு ஒரு கடவுள் மேல வெறுப்பு வர்றது. இது வந்துட்டு சாதாரண ஒரு விஷயம் தான். இது எல்லாருக்கும் இப்ப நம்மளுக்கே கூட கோவம் வந்தாக்கா சாமியே இல்ல, நான் இன்னைக்கு பூஜை பண்ண மாட்டேன், இன்னைக்கு விளக்கேத்த மாட்டேன்னுட்டுன்னு எல்லாரும் கோவத்துல ஆதங்கத்துல பண்ணுவோம். பண்ணிட்டு ஒரு மறுநாளே போயிட்டு விளக்கேத்திட்டு வருவோம் நம்ம. சோ அதுதான் வந்துட்டு கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற சண்டையே தவிர கடவுளே இல்ல அப்படின்னுட்டுன்னு சொல்ற அளவுக்கெல்லாம் வந்துட்டு அந்த மனதைரியம் யாருக்கு இருக்குன்றது எனக்கு தெரியல. ஆஹ் ஒரு பக்தி படம் சாமி படம்னுட்டுன்னுட்டு நீங்க பாக்குறப்போ இந்த சின்ன சின்ன லாஜிக்கெல்லாம் விட்டுட்டு ஒரு சாமியா போயிட்டு சாமி படத்துல அந்த கண்ணப்பர் என்ன பண்றாரு, பாரதம் எப்படி உள்ள வந்தது, இல்ல அங்க நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, அந்த வாயுலிங்கம் காளாஸ்தி பத்தி நிறைய காட்டிட்டு இருக்காங்க, அந்த வாயுலிங்கத்தை பத்தி எல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்றதுதான். சோ லாஜிக்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கண்டிப்பா படத்தை போய் பாருங்க.
விஷ்ணு மஞ்சுவோடைய ஆக்டிங் எங்க எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது அப்படின்னா அவருடைய சண்டை காட்சிகள் ரொம்ப அழகா பிரமாதமா இருந்தது.
கொஞ்சம்
அதுக்கு அடுத்தது அந்த கிளைமேக்ஸ் சீனு, தன்னுடைய கண்ணை எடுத்து அந்த லிங்கத்துக்கு பொறுத்துற அந்த காட்சி, அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது.
ஆஹ்
அது வந்து நம்ம வந்து அச்சசலா கண்ணப்ப நாயனார் வந்து இதை வந்து நம்ம முன்னாடி செய்யற மாதிரியே இருந்தது அது பார்க்கறதுக்கு.
ஆ, ஆமா.
அது அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான ஆக்டிங் வந்து விஷ்ணு மஞ்சு கொடுக்கும்போது மற்ற ஆர்டிஸ்டும் அதுக்கு கோஆபரேட் பண்ணி அதுக்கு வந்து கொண்டு போகணும். விஷ்ணு மஞ்சு இந்த மாதிரி வந்து சிவனோட தன்னை ஐக்கியமாக்கிட்டார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க என்ன ஆனாங்கன்னு பார்க்கணும்ல. இப்போ வந்து preity mukundan என்ன ஆனாங்க அப்படின்னு காட்டணும்ல, அதுவும் இல்லை. ஒரு ஒரு ஃபினிஷிங் டச்சும் இல்லாம தான் இருந்தது படம்.
ஆஹ் ஃபினிஷிங் இல்ல. ஆமா, அங்கங்க எல்லாமே தொக்கு தொக்கா நிக்க வச்சுட்ட மாதிரி இருந்தது விஷயங்கள். கோர்வையா வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரலன்றது டைரக்டர் மறந்துட்டாரோ என்னமோ அந்தந்த கேரக்டருங்களன்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்க தோணுது. மத்தபடி வந்துட்டு இந்த படத்துல நம்ம எதுவும் ரொம்ப பெரிய குறை இருக்கு, இது பார்க்கவே கூடாது, ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. தாராளமா போய் பார்க்கலாம். ஆனா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும் அதை பாக்குறதுக்குன்றதுதான் கேட்டுக்கிறோம் நாங்க. வேற என்ன ஹரிஷ் இருக்கு?
எனக்கு வந்து இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி படக்குழுல இருந்து கேட்டாங்க. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் எந்த மூவி சைட்ல இருந்தும் எந்த க்ரூவும் எனக்கு அப்ரோச் பண்ணது கிடையாது அப்படி.
ஓகே
பட் வந்து மூணு ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து டைரக்டாகவே பேசினாங்க. அதில் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்ட், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நபர், சென்னையில தான் இருக்காங்க. பட் வந்து இப்போ தெலுங்குல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் ரெண்டு ஆர்டிஸ்ட் எனக்கு தனித்தனியாக காண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப வருஷமா திரையுலகில் பயணிச்சுட்டு இருக்கார். ரொம்ப வில்லனா இருந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் சொல்லி தான் நான் போய் பார்த்தேன். படம் ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு, தாராளமாக பார்க்கலாம் தியேட்டர்ல. சில காட்சிகள் மட்டும் நீங்க நீக்கிட்டு ஒரு two two and half hours அப்படிங்கிற மாதிரி படம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அண்ட் preity mukundan நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க வந்து ஸ்ரீலீலாக்கு போட்டியா வருவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ஓகே, இல்ல அந்த அந்த ரேஞ்சுக்கு இருந்தது.
ரொம்ப அவங்களுடைய அவங்களுடைய கொரியோகிராஃபி, அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த கொரியோகிராஃபி வந்து அவ்வளோ அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு டான்ஸ் ஸ்டெப்ஸ்ல இருந்து எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. இண்டஸ்ட்ரி வந்து அவங்க அழகா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸ்ரீலீலாவை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறாங்களோ அதே அளவுக்கு பிரீத்தி முகுந்தனையும் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய கேரியரும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் ஒரு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி சொன்னேன், ஸ்ரீலீலா வந்து தமன்னாவுக்கு ஈக்குவலாக வருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். தமன்னாக்கு ஈக்குவலாகவே வந்துட்டாங்க. இன்னைக்கு preity mukundan ஸ்ரீலீலா மாதிரி வருவாங்க அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா அவங்களுடைய ஆக்டிங் ஆகட்டும், அவங்களுடைய டான்ஸ் ஸ்டெப்ஸ் ஆகட்டும், அதை அவங்க டான்ஸ்க்கு போடுற எஃபர்ட்ஸ் அதுவும் கூட ரொம்ப அழகா இருந்தது பார்க்க முடியாது. ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க. சில இடத்துலலாம் அவங்க குதிக்கிறாங்க.
ஆமா,
அந்த அந்த ஒரு எஃபர்ட் போடுறதெல்லாம் வந்து ஸ்ரீலீலா போட்டு பார்த்துருக்கேன் நான். preity mukundan இப்பதான் நான் பார்க்குறேன். பிரீத்தி முகுந்தனுக்கு ஆட தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது.
Okay okay
ஏன்னா இது வரைக்கும் நான் அப்படி படத்துல பார்த்தது கிடையாது. ரெண்டாவது அவங்க ஆல்பம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க பெரும்பாலும். ஸோ அதனால அவங்களை இப்படி ஒரு ரோலை பார்த்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் பார்க்குறோம். பார்க்கலாம், அவங்க அவங்களும் ஸ்ரீலீலா மாதிரி வராங்க அப்படிங்க வருவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். கொஞ்சம் நல்ல கேரக்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஜொலிப்பாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். விஷ்ணு மஞ்சுவோடைய ஆக்டிங் ஆகட்டும், விஷ்ணு மஞ்சு வந்து அவர் என்ன கேட்டால் அவர் டேரக்டர்ல அந்த இந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ணியிருந்தா கூட இன்னும் அழகாக கொண்டு வந்திருப்பார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்க உங்களை நீங்க வந்து இப்படிதான் கதை இருக்கணும்னு நீங்க வந்து எழுதியிருக்கீங்க.
ஓகே.
பட் அந்த கதையை வந்து நீங்களே கொண்டு வந்து திரையில சேர்த்திருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஸ்டைல்ல இன்னும் அழகாவே வந்திருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ அழகா போட்டுட்டு நீங்க டேரக்ட் பண்ணாங்க விட்டீங்கன்னா அது வந்து அது ஒரு மைனஸா நான் பாக்குறேன். அது ப பல பேர் பண்றாங்க, ஸ்க்ரீன் பிளே அழகா எழுதி கொடுத்துட்றாங்க, டைரக்டிங் டைரக்ட் பண்ற பொறுப்பு இன்னொருத்தர் கொடுக்குறாங்க. அந்த டைரக்டிங் அந்த டைரக்டிங் இதே வந்து இல்லாம போயிடுது, டேரக்டரோட டச்சே இல்லாம போயிடுது பல படங்கள்.
ம்
ஸோ அது வந்து இந்த படத்துலையும் மிஸ் ஆகிறத நான் பாக்குறேன். சில கேரக்டர்ஸ்லாம் வந்து ஃபைனல் டச்சே இல்லாம நிக்கிறது, சில கேரக்டர்ஸ்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியாம போறது. ஸோ அந்த ஃபைனல் டச்லாம் இல்லாம இருக்கிறது வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதின ஒருத்தர் அந்த ஃபைனல் டச் கொடுத்துருவாரு. பட் டேரக்டர்ஸ்க்கு அது வந்து பயன்படுத்த தெரியாம அதை அப்படியே தவிர்த்துடுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து விஷ்ணு மஞ்சு இதை ட்ரை பண்ணியிருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே ஓகே. ஆ பாருங்க மக்களே, ஆஹ் ஏதாச்சும் வந்துட்டு இது பக்தி படம், ஆஹ் இன்னைக்காச்சும் வந்துட்டு ஒரு ரிவ்யூ கொடுக்கறப்போ ஹீரோயினை பத்தி பேசாம இருப்பாரு ஹரிஷ்ன்னுட்டு நினைச்சோம். ஆனா இவர் சினிமாவை பத்தி அந்த படத்தை பத்தி ரிவ்யூ கொடுத்ததை விட ஹீரோயினை பத்தி தான் வந்துட்டு நிறைய ரிவ்யூ கொடுத்திருக்காரு. சோ அடுத்த படத்துலயாச்சும் கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லி சொல்லிடுங்க.
வந்து வேற ஒரு படத்துல வேற ஒரு டாபிக் பத்தி பேசுவோம். அதுவரை நன்றி.
Thank you.